துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா யக்தப் பஅலுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேசாதீர்கள். அயுஹிப்ப அஹதுக்கும் ஐயாக்குல லஹ்ம அஹீஹி மைத்தா, செத்து போன உங்கள் சகோதரனின் கறியை திங்க நீங்கள் விரும்புவீர்களா? ஃபகரிஹ்துமூஹு, அதை நீங்கள் வெறுப்பீர்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ தவ்வாபு ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கிறான். இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. இந்த வசனத்தினுடைய ஆரம்பத்துல மனசை பத்தி அல்லாஹ் பேசுவான். கெட்ட எண்ணங்கள் கொள்ளாதீங்க, கெட்ட யூகங்களை கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடு எங்க தெரியுமா வந்து நிக்கும்? நீ புறம் பேச ஆரம்பிப்ப. ஒருத்தனை பத்தி உங்களுடைய உள்ளத்துல தப்பான அபிப்பிராயம் வர வர வர, அதுக்கு ஒரு லிமிட் இருக்குங்க, ஒரு எல்லை இருக்குங்க. மோட்டர் போட்டு டேங்க்ல தண்ணி ஏத்துறோம், தண்ணி ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த லிமிட்டை தாண்டினோட தண்ணி எப்படி பொங்கி வெளியே வருது, அது மாதிரி இந்த மனசுல அந்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல என்ன ஆயிரும்னா அந்த எண்ணம் அப்படியே வெடித்து வெளிவர ஆரம்பிச்சிடும். அது எப்படி வெளியே வரும்? புறமாக வெளியே வரும். அவனை பத்தி நீ பேச ஆரம்பிச்சிருவ. நினைக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, பேச ஆரம்பிச்சிருவ.